அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 72, அவை அறிதல். குறள் எண் 718. உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. தாமாகவே உணரும் தன்மை உடையவர் முன் கற்றவர் பேசுதல் வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரை ஊற்றுவது போலாகும். தாமாகவே உணரும் தன்மை உடையவர் முன் கற்றவர் பேசுதல் வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரை ஊற்றுவது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.